வாரிசு இழப்பு கொள்கை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது தல்கௌசி பிறப்பு தான் இதை கொண்டு வந்தார் அதே போல் வாரிசு இழப்பு கொள்கை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு அவர் அறிவித்த இக்கொள்கையின்படி சுதேச மன்னர்கள் ஆங்கிலேயர் அனுமதியின்றி வாரிசுகளை தத்தெடுக் தத்தெடுக்க நேரிடும்போது மன்னரின் சொத்துக்கள் தத்தெடுத்த பிள்ளைக்கும் மன்னரின் ஆட்சி பகுதி ஆங்கிலேயரின் தலையாய சந்திக்கும் சக்திக்கும் செல்ல நேரிடும் என எனப்பட்டது இக்கொள்கையின் இந்தியர்கள் கடுமையாக எதிர்த்தனர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு இது முக்கிய காரணமாக அமைந்தது வாரி சிறப்பு கொள்கை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தல்கோசி பிரபுவால் ஏற்படுத்தப்பட்டது அடுத்து வாரிசு சிறப்பு கொள்கையின் மூலமாக இணைத்து கொள்ளப்பட்ட பகுதிகள் அப்படின்னு கேட்பாங்க இதில் முதல் முதலாக இணைத்து கொள்ளப்பட்ட பகுதி சதாரா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இது ஒரு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அடுத்து ஜெய்த்பூர் சம்பல்பூர் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாற்பத்தொம்பதாம் ஆண்டு பகத் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு உதய்பூர் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜான்சி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நாக்பூர் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இந்த வரிசையில் பார்த்துங்க வரிசையை கேட்பாங்க எது ஃபஸ்ட்டு எது செகண்ட் இது தேடுங்க பார்த்து வச்சுங்க